வந்து பார்த்துக்கணும் நான் பாண்டியன் பற்றி இந்த நான் முதல்வன் பேர் நான் யோசிச்சுட்டே இருக்கேன் முதல்வர் நான் முதல்வன் அப்போ ஒரு தொழில் முனைவோர் எல்லாருமே நான் முதல்வர் இவர் எப்படி டிரைவரோட பஸ்ல கிளீனர் ஆகிறார் அவங்கள டிரைவர் ஆகுவார் நிறைய பேர் இந்த பஸ் தொழில் மாத்திரம் இல்லை திடீர்னு

நீங்க எப்படி நீங்க நடந்துக்கிறீங்களோ அது கேட்கற மாதிரி அப்படின்னு ஒரு டார்கெட் கொடுத்தாரு ஸோ அதை நம்ம நிறைவேற்றணும் நம்பிக்கை இருக்கு பெருமாள் சார் அவரோட நாங்கள் நீங்கள் இப்போ அந்த ஆட்கள் திட்டத்தின் இருக்கலாம் நான் அதை என்ன முடிஞ்ச கேர் கேரப்படுப்பேன் ஆட்டோமொபைல் துறையில் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களால் பயிற்சி நடத்தப்படும் இது முதல் பாயிண்ட் எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டூ தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஸ்ரீகாந்த் சார் காட்டினார் யூஎஸ்லேருந்து வர போகிறாங்க யுவர்ஸ் வந்த ட்ரைவா சார் போகிறாங்க மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஏவிடி மாருதி ஏவிடி இன் நெக்ஸ்ட் ஜிஎம் ரமேஷ் அவர்கள் இன்றைக்கி இல்லை அவர் வேற ஒரு வேலையாக இருக்கார் அவர் உங்களுக்கு ட்ரைனிங் எடுக்க போகிறாரு அதை தாவர்த்து முன்னாள் எம்டி ஆஃப் ஃபார்மர் எம்டி ஆஃப் தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அவரும் வந்துட்டு அவரும் வந்துட்டு உங்களுக்கு அந்த ட்ரெயினிங் கொடுக்க போறாங்க அதை தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் அந்த அந்த ட்ரைனிங் எந்த மாதிரி இருக்கும் இவங்களோட சேர்ந்து என்னோட பங்களி பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டெக்னாலஜி டெக்னாலஜி எங்க வருது சாஃப்ட்வேர் எங்க வருது இந்த சிஸ்டம் சொன்ன சின்ன ஒரு சிஸ்டம் வந்து கேள்வா அது எப்படி இதை இதாக ஒர்க் ஆகுது அந்த அந்த புரிதல் இருந்துட்டா ஏன்னா சார் பன்பாஸ்கர் சார் சொல்றப்போ

ஸோ அவங்க எல்லாரும் அவங்களோட இன்புட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் இதில் வரப்போ தான் டைரெக்டாக வேலை பண்ணுறப்ப ஓகேங்களா அடுத்தபடியாக இந்த பயிற்சி வந்து மூணு நாள் இரண்டு நாள் தேறி இருக்கும் கடைசி நாள் வந்துட்டு அதில் வந்துட்டு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் டிஎன்எஸ்டிசி அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் சங்கம் ஏஓபிஓஏ இந்த வார்த்தை நல்லா ஞாபகம் செய்யணும் உள்வாங்கிக்கோங்க உடன் இணைந்து இந்த சிறப்பு பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது அப்கோர்ஸ்